வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பிரம்மவித்தை என்ற சிந்தனை விருந்தினை குரு வேதாத்ரி மகரிஷி அவர்களே சூக்குமமாக நம்முள் எழுந்தருளி இதை நடத்தி கொடுக்குமாறு பணிவோடு வேண்டுகிறோம், வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். பிரம்மவித்தை. வித்தை என்றால் ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த செயலை பார்த்து மற்றவர்கள் வியந்து போதல். அப்படிப்பட்ட வித்தை பிரம்மமும் செஞ்சிருக்கு, மனிதர்களும் செய்யறாங்க. அப்போ கண்ணுக்கு புலப்படாத பாக்டீரியா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பாக்டீரியா காற்றில் இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சி கொண்டு தாவரத்துக்கு கொடுத்து தாவரத்திலிருந்து சத்தை பெற்றுக்கொண்டு வாழ்கிறது. ஆனா இந்த வித்தையை மனிதனால் செய்ய முடியாது. மனிதன் இவ்வளவு ஆறறிவு படைத்திருந்தாலும், இவ்வளவு பெரிய உடம்பு இருந்தாலும் அந்த நைட்ரஜனை நாம சுவாசிச்சு அதை உள்வாங்க முடியாது. எவ்வளவு நைட்ரஜன் உள்ள போனாலும் அத்தனை பர்சன்டேஜ் வெளியில வந்துடும். இது பாக்டீரியா செய்கின்ற வித்தை. அதை போல மனிதர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன குழந்தை, பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தை சமீபத்தில் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு, கின்னஸ் ரெக்கார்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கால்களை எடுத்து கழுத்துல மாட்டிக்கொண்டு அப்படியே உருண்டு, பந்து போல உருண்டு இந்த பள்ளிக்கூடத்தையே சுத்தி வந்திருக்குது. அப்ப அதுவும் வித்தை பண்ணியிருக்குது. அந்த வித்தை என்னன்னு கேட்டா மனித வித்தை. ஆனா அது சிரமப்பட்டு செய்கின்ற வித்தை. சில பேர் தண்ணியில மிதக்கிறதுக்கு வித்தை கண்டுபிடிப்பாங்க, வித்தை செய்வாங்க. அதுக்கு 20 வருடங்களாக நான் பயிற்சி எடுத்துக்கொண்டேன். ஆனா தண்ணியில நடப்பதற்காக அவர்கள் செய்கின்ற, மிதப்பதற்காக அவர்கள் செய்கின்ற வித்தை சிரம வித்தை. சிரமப்பட்டு மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு வித்தை தான். இப்ப கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா 20 ஓவர் கிரிக்கெட்டு அப்படின்னு வந்துருச்சு, 120 பால். அதுல மனித வாழ்க்கை 120 வருடங்கள்னு சொல்றாங்க. கிரிக்கெட்லயும் 120 பால் வரல வந்துருச்சு. இப்போ ஆரம்பத்துல விளையாடுறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸா ஜாலியா விளையாடுவாங்க. ஆனா அந்த கடைசி ஓவர் விளையாடும் பொழுது ஒரு பால் இருக்கும். அந்த ஒரு பால்ல 6 ரன் அடிச்சா வெற்றி, 6 ரன் அடிக்கலைன்னா தோல்வி. இப்போ பவுலிங் பண்ற அந்த பவுலருக்கும் வித்தை தெரியணும், பேட்டிங் பண்ற அந்த பேட்ஸ்மேனுக்கும் வித்தை தெரியணும். அப்ப அதுதான் சிரம வித்தை. அப்போ யார் ஒருவர் அந்த ஒரு பால்ல 6 அடிச்சாங்கன்னா அவன் வித்தை தெரிஞ்சவன், அருமையாக வெற்றி கொடுத்துட்டான், அந்த டீமுக்கு வெற்றி கொடுத்துட்டான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுவும் வித்தை தான். இப்போ சமீபத்துல ஸ்டீஃபன் ஹேக்கிங்னு ஒரு சயின்டிஸ்ட், இரண்டாம் எயின்ஸ்டீன் என்று சொல்லப்பட்ட அந்த அற்புதமான ஒரு சயின்டிஸ்ட், காலமானார். அவர் என்ன வித்தை காட்டியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பிறக்கிறதுல இருந்து கொஞ்சம் காலத்துல கழுத்துக்கு கீழே அவருடைய உடல் இயங்கவில்லை, நரம்புகள் செயல்படவில்லை. ஆனா தன்னுடைய தலையில இருக்கின்ற அந்த மூளையை கொண்டு, மனதை கொண்டு, அறிவை கொண்டு அவர் பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி பண்ணி, அந்த கருந்துளை என்று சொல்லக்கூடிய அதுல ஆராய்ச்சி பண்ணி அதிலிருந்து ஒரு கதிர்கள் வெளியில வருது, கதிர்வீச்சு வெளியில வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணி சமீபத்துல கண்டுபிடிச்சாரு. அவரு உலக புகழ்பெற்ற சயின்டிஸ்ட்ல நம்பர் 1. அவர் செய்த வித்தையினால பல ஆராய்ச்சிகளுக்கு அவர் வழிகாட்டியா இருந்து உலகத்திலே நம்பர் 1 சயின்டிஸ்டா இருந்து பல இடங்கள்ல நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாரு, பல பரிசுகளை பெற்றிருக்கிறார். அதுவும் வித்தை தான். ஹெலன் கெல்லர் அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துல பிறக்கும் போது கண்ணு தெரியாது, காது கேட்கல, வாய் பேச முடியல. அவர்களுக்கு ஒரு காலத்துல ஒரு ஆசிரியர் கூட இருந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ரோட்டில் நடந்து போறாங்க. தோட்டக்காரன் தண்ணி செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார். அப்படி தண்ணீர் பாய்ச்சும் போது ஒரு துளி தண்ணீரானது அந்த ஹெலன் கெல்லர் மேல படும் பொழுது அந்த இடத்தில ஒரு உணர்வு அவருக்கு பெறாங்க. அப்ப கூட இருக்கிற ஆசிரியர் அது வாட்டர் என்று கைகள் அழுத்தி சொல்றாங்க. அப்பொழுதுதான் அவருக்கு அந்த மனம் செயல்பட ஆரம்பிக்கிறது. அதில் இருந்து அவர் அந்த கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். அதுவரையிலும் அவருக்கு எதுவுமே தெரியாது. தண்ணினா என்ன தெரியுது, டேபிள் மேனரே தெரியாது, குடிக்க தெரியாது, சாப்பிட தெரியாது, எப்ப சாப்பிடணும்னு கேட்க தெரியாது. அப்ப அந்த ஒரு உணர்வு அவருக்கு அந்த தண்ணீர்னு அந்த ஆசிரியர் சொல்லி கொடுத்த பின்னாடி அவர் வித்தை கத்துக்கிறார். என்ன வித்தை கத்துக்கிறாரு? எல்லா விஷயங்களையும் இத்தனை வருடங்களாக தெரியாத விஷயங்கள்லாம் கேட்டு தெரிந்து மனமே ஒரு சூழ்நிலைக்கு போய் மீண்டும் மனதை பக்குவப்படுத்தி உலகத்திலே மிகச்சிறந்த பேச்சாளராக அந்த சர்வாதிகாரியாக ஹிட்லரையே எதிர்த்து அவர் போராடுறார். ஹிட்லரை எதிர்த்து அவர் தைரியமா பேசுறார். அப்ப ஹிட்லரே அவரை பார்த்து ஆச்சரியப்படுறார். அப்ப அவர் இந்த வித்தையை கற்றுக்கொண்டிருக்கிறார். என்ன வித்தை? மனித உடம்புல குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகள் எல்லாம் சரி செய்து கொண்டு அதிலிருந்து மேம்பட்டு வாழ்க்கையில மிக உன்னத இடத்தை அடைந்தவர் அந்த ஹெலன் கெல்லர். அதே போல சமீபத்துல ஐயா அவர்கள், நம்ம எஸ்கேஎம் ஐயா கூட ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஒரு நிகழ்ச்சியில மகரிஷி ஐயா அவர்கள் நூல் ஒண்ணு வெளியிடுறாங்க. அப்படி நூல் வெளியிடும் பொழுது அந்த நூல் வெளியிட்டு டேபிள் மேல வைக்கிறாங்க. ஒரு 100 புஸ்தகங்கள் 200 புஸ்தகங்கள் இருக்கு. உடனே படபடபடன்னு சேல்ஸ் ஆயிடுது, எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் அருகில் அமர்ந்திருந்த எஸ்கேஎம் ஐயா, மயிலானந்தம் ஐயா அவர்கள் கேட்கிறாரு, தலைவரை நம்ம மகரிஷி கேட்கிறாரு, பரவாயில்லையே, அருமையாக புத்தகங்கள் எல்லாம் விற்று விட்டனவே, மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகரிஷி சொல்றாரு, புஸ்தகத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, ஆனா பணம் தருவாங்களான்னு தெரியாது, பணம் யாரும் கட்டலன்னு சொல்றாரு. உடனே ஆச்சரியப்படுறாரு எஸ்கேஎம் ஐயா அவர்கள், எப்படி இது சாத்தியம்? அப்ப புஸ்தகத்தை எடுத்துட்டு போனா பணம் கட்டணும்னு ஒரு எண்ணம் வரவில்லை அவர்களுக்குன்னு சொல்லி இது சரியல்லவேன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்திலேயே மகரிஷி ஐயா அவர்கள் இனிமேல் உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய தலைவராக நீ இருந்து கொள் என்று சொல்லி அப்பயே அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அன்று முதல் அந்த பொறுப்பினை வாங்கி கொண்டு அவர் செய்த முதல் வித்தை என்னன்னா, அந்த எந்த ஒரு பொருளும் அந்த இடத்திலிருந்து வெளியில போனா அதுக்குரிய கட்டணத்தை பெற்றுக்கொண்டுதான் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த வரைமுறைப்படுத்தி அந்த விற்பனைங்கிற ஒரு அற்புதமான வித்தையை அவர் தெரிந்து வைத்திருந்தனால யாருக்கும் நஷ்டப்படுத்தாமல் அவர் வந்து அந்த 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 செயலை செய்தார். இன்று வரையில் அது நஷ்டமடையாமல் நடந்துட்டு இருக்குது. அப்போ மகரிஷி என்ற ஞானிக்கு வித்தை தெரியுது, அவர் யாருக்கும் துன்பம் கொடுக்கூடாது, அதனால அவர் விட்டுட்டார். ஆனா தலைவராக இருக்கின்ற ஒருவருக்கு வித்தை தெரியுது, ஏமாற்ற கூடாதுங்கிற ஒரு வித்தையும் தெரியுது, ஏமாறவும் கூடாதுங்கிற வித்தை தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் தலைவர்கள் எல்லாம் ஞானியாக முடியும், ஞானிகள் எல்லாம் தலைவராக முடியாது. அந்த வித்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் இந்த மகரிஷி அவர்களும் நமது உலக சமுதாய சேவா சங்க தலைவர் ஐயா அவர்களும். ஆக எந்த ஒரு வித்தையை ஒருத்தர் சிறப்பாக செய்தால்தான் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு அடைய முடியும். அந்த வகையில பார்த்தா பறவைகள் இருக்கு, பேர்ட்ஸ் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க, வலசை போதல்னு சொல்றாங்க. 2500 கிலோமீட்டர் இருக்க அந்த பக்கம் இருக்கக்கூடிய பறவைகள் குளிர்காலத்துல அங்கிருந்து இந்தியா போன்ற வெப்ப இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு மீண்டும் தன்னுடைய எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு போகுது. அதுக்கு யார் மேல போய் ரூட்டு போட்டு கொடுத்தா யார் அதை வழிகாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு உலக அதிசயங்கள்ல அதுவும் ஒண்ணு. அப்ப ஒரு வில்லோ வார்பிளருங்கிற ஒரு குருவி போன்ற சின்ன சைஸ் வண்டு மாதிரி இருக்கிறது 2000 கிலோமீட்டர் பறந்து இங்க வந்து வெப்ப காலங்கள்ல இங்க வந்து இருந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தாய் தந்தை பறவைகள் முன்னாடி போயிரும், பின்னாடியே வந்து குஞ்சுகள் பறந்து போகுது. அப்ப அது வழிகாட்டுறது யாரு, எப்படி அது செல்லுதுங்கிறது இன்னைக்கு வரையும் அதை ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த வித்தையை பறவைகள் கத்துக் கொடுக்குது. ஆக எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே திரும்பி செல்ல வேண்டும் என்பது நமக்கு பறவைகள் கற்றுக் கொடுக்குது. ஆனா மனிதர்கள் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு திசை தெரியாமல் சிக்கிக்கொண்டு பல வித்தைகளை செய்யறாங்க. அந்த எந்த வித்தையிலும் ஒரு திருப்தி இல்லாமல் கடைசியில அந்த பிரம்ம வித்தை என்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் வெற்றி கிடைக்கிறது. அப்போ பிரம்ம வித்தை என்பது மகரிஷி செய்த வித்தை, இறைநிலையை உணர்ந்த வித்தை, இறை உணர்வு பெற்ற வித்தை. தான் பெற்ற அனைத்தையும் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டார். அதுதான் தொட்டு காட்டும் வித்தை. இந்த வித்தை ஏமாற்றுபவர்களும் இருக்கிறார்கள், ஏமாற்றவர்களும் இருக்கிறாங்க, அதுவும் வித்தை தான். அதே சமயத்துல ஒரு மகான் என்பவர் மனிதனுடைய உடலில் ஒரு இடத்துல தொட்டு அந்த தொட்டு காட்டி அதன் மூலம் அந்த உயிராற்றலை அந்த தலையில பிட்யூட்டரி சுரபி இறங்குகிற இடத்துல ஆக்கினைன்னு சொல்ற இடத்துல வச்சு அவருக்கு உணர்த்தி அவருடைய இறைநிலை உணர்வதற்காக காட்டுறார். இந்த வித்தையை அவர் செய்து அவர் வாழ்ந்து இறை உணர்வு பெற்றாரோ அதே போல மனிதர்களுக்கும் அந்த வித்தை. அப்ப பிரம்ம வித்தை என்றால் என்ன? வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வதாகும். வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது, வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. அத்துவிதமாகி அவனே எங்குமாகி அணுமுதலாய் அண்டங்களாய் தாங்கி நிற்கும் சுத்தவெளி சூன்யமாய் நிறைந்த தன்மை சூக்குமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தனையறிந்த வித்தை அது தர்க்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்வார். அப்போ வித்தை என்பது ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிந்து கொள்கின்ற அந்த வித்தை தான் பிரம்ம வித்தை. அப்ப பிரம்மம் என்றால் என்ன? அதுக்கும் சொல்றார் மகரிஷி, நான் என்ற பிரம்மத்தை அறிந்தேன், அது எண்ணங்களின் முடிவாகும் மூலமாகும் அப்படிங்கிறார். அப்ப அந்த பிரம்மம் என்ற எண்ணம் அந்த தன்னை அறிவதற்கு அந்த மூலத்தை அந்த மனிதன் தன் மூலமாக அந்த மூலத்தை உணர்ந்தால் அதுதான் தன்னை அறிந்த வித்தை. இதைத்தான் வள்ளலார் அவர்கள் தன்னை அறிந்து இன்பமுறும் வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ கூறிவிடு வெண்ணிலாவேன்னு கேட்டார். அந்த தந்திரம் தான் தன்னை அறிந்த வித்தை. அந்த வித்தை கற்றுக்கொள்வதற்கு தவம் செஞ்சு அந்த மன அலைச்சூழலை குறைத்து அந்த மன அலைச்சூழல் மூலம் குறைந்த மன அலைச்சூழலை கொண்டு போய் மூலத்திலே சேர்த்தால் அப்பொழுதுதான் ஆறு எப்படி கடலில் கலக்கிறதோ அதே போல மனிதனும் தன்னுடைய மூலத்தை உணர்ந்து அந்த இடத்தில தன்னை அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுதுதான் அவன் மனமும் அந்த சாந்தி அடையும், நிறைவு பெறும். அதுதான் முழுமை பேர் என்று சொல்லி இறைத்துகள் உருவானது. அந்த இறைத்துகளிலிருந்து ஆறு அறிவு படைத்த மனிதனாக வந்தான். இது பிரம்மத்தினுடைய வித்தை. அந்த பிரம்மத்தை உருவாக்கி அந்த மனிதனுக்குள் இருக்கிற அந்த பிரம்மம் அந்த ஐம்புலன்களில் கவர்ச்சியில் சிக்கிக் கொள்ளாமல் அந்த இறை உணர்வு பெறுவதற்கு ஞானிகள் கற்றுக் கொடுத்த அந்த வித்தையை கற்றுக்கொண்டு அதன் மூலம் அந்த பிரம்மத்தை உணர்ந்தால் அப்பொழுது அவன் தன்னை அறிந்து வித்தையை கற்றுக்கொண்டான். அந்த பிரம்ம வித்தை அனைவருக்கும் சாத்தியம் என்று சொல்லி அனைவரும் தவம் இயற்றி நல்ல குணங்களை பெற்று வாழ்வினுடைய நோக்கமாக இறைநிலையை உணர வேண்டும் என்று சொல்லி இந்த பிரம்ம வித்தை என்ற தலைப்பினை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.